ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ கும்பராசி விடியல் தேடி வரும். கட்டாயமாக இனி உங்கள் வாழ்க்கையில் படிப்படியாக ஒரு விதமான முன்னேற்றத்தை நிச்சயமாக நீங்கள் அடைவீங்க. அதாவது ஒரு சில விஷயங்களில் எவ்வளோ ஏமாற்றங்களையும் எவ்வளோ கஷ்டங்களையும் நீங்கள் பட்டிருக்கீங்கன்னா வாய் விட்டு சொல்லிட முடியாத அளவுக்கு கஷ்டங்களும் கவலைகளும் நீங்கள் பட்டிருக்கீங்க. மனதளவில் அது அவ்வளோ ஈஸியாக மறந்திட முடியாது. அவ்வளோ கஷ்டங்கள், அவ்வளோ ஏமாற்றங்கள், அவ்வளோ துரோகங்களையும் நீங்கள் இந்த இடத்துல சந்திச்சிருப்பீங்க. எவ்வளோ ஏமாற்றங்கள், புதுவிதமான முயற்சியில் தடை, தாமதம், இளைய சகோதரம், நண்பர்கள் பெரிய அளவுக்கு ஒத்துழைப்பு இல்லை. அதாவது இந்த இடத்துல விழுந்தாலும் எழுந்தாலும் நீங்கள் தான் அந்த அளவுக்கு தனித்து விடப்பட்டிருப்பீங்க. எவ்வளோ ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் கூட அங்கே பெருசாக உங்கள் பேச்சு எடுபடாது. எவ்வளோ விரயத்தை சந்திச்சிருப்பீங்க, எவ்வளோ கஷ்டங்கள். உங்களுடைய முயற்சி, உங்களுடைய உழைப்பை பலரும் அனுபவித்து அவங்க அதன் மூலம் ஆதாயம் பெற்றிருப்பாங்க. பட் உங்களுடைய முயற்சியினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் உங்களுக்கு முழுமையாக பலன் தந்திருக்காது. எவ்வளோ ஏமாற்றங்கள் சந்திச்சிருப்பீங்க. பட் இனி வரும் காலங்கள் நிச்சயமாக உங்களுடைய உழைப்புக்கான கூலியையும் சரி, உங்களுடைய உழைப்புக்கான உயர்வையும் சரி நிச்சயமாக கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கூடுதல் கவனமாக, சுறுசுறுப்பாக, தன்னம்பிக்கையோட எந்த சூழ்நிலையிலுமே கூட மற்றவர்களை நம்பி ஏமாறுவதை விடுறது ரொம்ப நல்லது. தன் கை தனக்கு உதவின்னு இருக்கக்கூடிய கும்பராசி தன்னுடைய வாழ்க்கையில் படிப்படியான முன்னேற்றத்தை நிச்சயமாக அடைவாங்க. ஆமாம், கஷ்டமான சூழ்நிலை தான். நீங்கள் அடுத்தவங்களை பார்த்து கம்பேர் பண்ணாதீங்க. உங்கள் வாழ்க்கை மிக உயர்ந்த நிலையில் இருக்கும். பொதுவாகவே கும்பம்ன்றது ஒரு கும்ப கலசம், கோபுர கலசம் தான். அது மிக உயர்ந்தது. அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய மதிப்பு மிக அதிகமானது. உங்களுடைய தரத்தை நீங்கள் எப்போவுமே குறைச்சிக்காதீங்க. உங்களுடைய தரம் மிக உயர்ந்தது, மிகவும் புனிதமானது. மற்றவங்களுக்கு எப்போவுமே நீங்கள் மிக உயர்ந்தவர்கள் தான். ஆனால் அதை நீங்கள் சரியாக தக்க வச்சுக்கணும். ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய நற்பெயர் அவருடைய செயலை பொறுத்து தான். அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் கூட அவங்களுடைய செயல். ஏன்னா நீங்கள் என்ன தான் பணத்தை அதிகமாக வச்சுட்டு இருந்தாலும் நீங்கள் நடந்து கொள்ளக்கூடிய அந்த முறை தான் உங்களுக்கு மரியாதையை கொடுக்கும். நீங்கள் இருக்கும்போது மரியாதை கிடைக்கிறத விட நீங்கள் அந்த இடத்துல இல்லைனாலும் உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், அந்த மாதிரி இருக்கும். அதனால் இந்த காலகட்டமும் சரி, இனி வரும் காலமும் சரி, கும்பராசி நிச்சயமாக படிப்படியாக வாழ்வியல் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிரந்தரமாக நிலையானதாக இருக்கும். அதாவது இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் மிகவும் உறுதியானதாக இருக்கும். அவ்வளோ ஈஸியாக அதிலிருந்து சரிவு என்பது இருக்காது. குறைவான வளர்ச்சி தான். ஒரு அதிரடி சரவெடி அதிர்ஷ்டம் அப்படின்ற மாதிரி உயர்ந்த வளர்ச்சி இல்லைனாலும் உங்களுடைய வாழ்வியலில் நீங்கள் கடந்து வந்த கஷ்டங்கள், அதனுடைய அனுபவங்கள், உங்களுடைய வாழ்வியல் வளர்ச்சி சிறிதளவு வளர்ந்திருந்தாலும் சிறிதளவு உயர்ந்திருந்தாலும் அது சரிவுன்றது இல்லாமல் ஒரு நிலையாக இருக்கக்கூடியதாக இருக்கும். வாழ்வியலில் அது மிகவும் நீடித்திருக்கக்கூடிய காலங்கள் இருக்கக்கூடிய வளர்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் முயற்சி, உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க. மற்றவங்க உங்களை நம்ப மாட்டாங்க. இந்த காலகட்டம் நீங்கள் என்ன சொன்னாலும் உங்களை யாருமே நம்ப மாட்டாங்க. உங்களை பெருசாக பொருட்படுத்திக்கவே மாட்டாங்க. நீங்கள் உங்களால் ஆன உதவியை செய்யுங்க. அதை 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 வாங்கிக்கிட்டு உங்களுக்கு உபத்திரம் தான் செய்வாங்க, உங்களுக்கு கெடுதல் தான் செய்வாங்க. அதனால் மற்றவங்களை நம்பி ஏமாறாமல் உங்களை நீங்கள் முழுமையாக நம்புங்க. நிச்சயமாக ஜெயிக்கலாம், நிச்சயமாக வெற்றி பெறலாம். தன்னம்பிக்கையோட உங்கள் மேலே நம்பிக்கையை வைங்க. நிச்சயமாக வாழ்வியலில் வெற்றி பெறுவீங்க. அனைத்திலும் வெற்றி உண்டாகும். இனி படிப்படியான முன்னேற்றம் உங்கள் வாழ்வியலில் பல மாற்றங்களை தரும். நீங்கள் பட்ட கஷ்டங்கள், பட்ட அவமானம் நிச்சயம் வீண் போகாது. உங்களுடைய முயற்சி இனி வெற்றியை தரும். தைரியமாக உங்களை நீங்கள் நம்புங்க. மற்றவங்க மேலே நம்பிக்கையை வைக்காதீங்க. அவங்க எனக்கு இதை செய்வாங்க, இவங்க எனக்கு உதவி பண்ணுவாங்க, நான் வந்து கஷ்டப்படும் போது அவங்க எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நீங்கள் ஒருத்தவங்க நம்பினீங்கன்னா அவங்க தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக இருப்பாங்க. அந்த இடத்துல உங்களை நீங்கள் நம்புங்க. எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்குவேன், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் முடியும் அப்படின்ற அந்த நம்பிக்கையை கொண்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுறது உறுதியான ஒன்று. இந்த சூழ்நிலையில் சவால்கள் நிச்சயம் இருக்குங்க. அந்த சவால்களை நீங்கள் நிதானமாக தெளிவாக முடிவெடுத்தீங்கன்னா சிறப்பாக வெல்ல முடியும். அதனால் தைரியமாக இருங்க. யாரையும் நம்பி ஏமாறாதீங்க. உங்களை சுற்றியே உங்கள் கூடவே வந்து ஏமாற்றத்தை தரக்கூடிய நபர்கள் நிச்சயமாக இருப்பாங்க. அதாவது வீண் விரயங்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. தேவையற்ற ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. வண்டி வாகனங்கள் சீரமைப்பது, வீடு வாகனம், அதாவது வீட்டு வாகனம், இது மாதிரியான விஷயங்களில் செலவுகள் இருக்கத்தான் செய்யும். அதில் கொஞ்சம் ஆடம்பரத்தை குறைச்சிக்கிட்டு உங்களுடைய அத்தியாவசிய தேவையை மட்டும் செலவழிப்பது நல்லது. இந்த காலகட்டம் அல்ல, இனி வரக்கூடிய காலமே கும்பராசி படிப்படியான முன்னேற்றங்களை நிச்சயமாக உணருவாங்க. உங்கள் மனதார நீங்கள் உணர முடியும். உங்களை நீங்கள் நம்புங்க. மற்றவங்களை நம்புறதை விட உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கையை வைக்கும்போது வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலையை நீங்கள் அடைய முடியும் அப்படின்றதான் வந்து உண்மை. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடியூப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.